ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளரை அதிகாலையில ஒரு கும்பல் துரத்தி துரத்தி வெட்டி கொடூரமா கொலை செஞ்சிருக்காங்க. தொழுகைக்கு வந்தவர் கொலை செய்யப்பட காரணம் என்ன? குற்றவாளிகள் தான் யார்?
நெல்லை டவுன் பகுதி அன்று அதிகாலை இரத்த கோலத்தில் விடிந்திருக்கிறது. சுறுசுறுப்பாக இயங்கத் தொடங்கியிருந்த அந்த நகரத்து சாலை காவல்துறையின் விசாரணை, பொதுமக்களோடு வாக்குவாதம் என பரபரப்பாக மாறியிருக்கிறது. அதிகாலை தொழுகை முடிந்து பாங்கொலி ஓய்ந்த சில நிமிடங்களுக்குள்ளாக மசூதியின் முக்கியஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொல்லப்பட்டவர் ஜாகிர் ஹுசேன் பிஜிலி. இவர் காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணியாற்றியவர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் தனி பாதுகாப்பு பிரிவில் அங்கம் வகித்தவர். சில வருடங்களுக்கு முன்னதாக விருப்ப ஓய்வு பெற்று நெல்லை டவுன் பகுதியில் வசித்து வந்திருக்கிறார். தற்போது ரமலான் நோன்பு காலம் என்பதால் வழக்கம் போல அதிகாலையில் மசூதிக்கு வந்த ஜாகிர் ஹுசேன் தொழுகை முடிந்ததும் தனது பைக்கை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பியிருக்கிறார். காட்சி மண்டபம் பகுதிக்கு வந்தபோது ஜாகிர் ஹுசைனை வழிமறித்த ஒரு கும்பல் கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பித்து ஓடியிருக்கிறது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்ற முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களது ஃபார்மாலிட்டிஸை செய்ய விடாமல் அங்கிருந்த மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு வழியாக அவர்களை சமாதானப்படுத்திய போலீசார் ஜாகிர் ஹுசேனின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். யார் இதை செய்தார்கள் என போலீசார் கண்டுபிடிப்பதற்கு முன்னதாகவே உறவினர்கள் அத்தனை பேரும் அதே பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கை காட்டியிருக்கிறார்கள். மேலும் அவரை உடனடியாக கைது செய்ய சொல்லி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்திலும் இறங்கியிருக்கிறார்கள். முப்பத்து ஆறு சென்ட் நிலம் தொடர்பாக நீண்ட நாட்களாக நடந்து வந்த பிரச்சினைதான் இந்த கொலைக்கு காரணம் என்பது ஜாகீர் ஹுசேன் குடும்பத்தாரின் குற்றச்சாட்டு. காட்சி மண்டபம் அருகே பிரதான சாலையில் உள்ள முப்பத்து ஆறு சென்ட் நிலம் ஜாகீர் ஹுசேனுக்கு சொந்தமானது. ஆனால் அந்த இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த தௌஃபிக் என்ற நபர் போலி பத்திரம் மூலம் ஆக்கிரமித்துக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட முன் விரோதத்தால் இந்த கொலை நடந்ததாக பகீர் கிளப்புகின்றனர்.
இது ஆக்சுவலி ஒரு சிவில் கேஸ். ஒரு இடத்துக்காக ஆப்போசிட் பார்ட்டி அவனுடைய இடம்னு சொல்லி ஒரு போலி பத்திரத்தை வச்சுட்டு இங்கே போலீஸ்க்கு கமிஷனை கொடுத்துட்டு அவனோட இடம்னு சொல்லி தகராறு பண்ணான். எங்கள்கிட்ட எல்லாம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்குது, நாங்கள் எல்லாமே இருக்குன்னு காமிச்சதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. எங்கள் அப்பா மேலே பிசிஆர் கேஸ் போட்டான். அந்த பிசிஆர் கேஸ்லையும் எங்கள் அப்பா எல்லா ப்ரூஃபும் காமிச்சு எங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணுன்னு சொல்லி வெளில வந்துட்டாரு. இப்போ எல்லா ப்ரூஃபும் எங்கள்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சு அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் கடைசியில் இது பண்ணியிருக்கான்.
இது தொடர்பாக பலமுறை ஜாகிர் ஹுசேன் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதோடு சென்ற மாதம் ஜாகிர் ஹுசேனே தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தார்.
என் மேலே கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நபர் தௌஃபிக். இவர் ஒன்பது ஆண்டுகளாக ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்தில் மாறி வந்தவர்.
நிலம் சம்பந்தமாக எழுந்த பிரச்சனையில் தௌஃபிக் தான் முஸ்லீமாக மாறியதை மறைத்து ஜாகிர் ஹுசேன் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் புகார் கொடுத்ததாக அவர் வீடியோவில் கூறியிருக்கிறார்.
இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணாரு, தாம் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில் ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து பிசிஆர் வழக்கு போட்டுக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல், பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போகிறேன், நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம், எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும்.
ஜாகிர் ஹுசேன் இந்த வீடியோவை வெளியிட்ட பிறகும் கூட போலீசார் அவருக்கு முறையான பாதுகாப்பு கொடுக்கவில்லை என குற்றம் சாட்டியிருக்கிறார் அவரது மகள்.
இப்போ இருக்கிற போலீஸ் மேலாம் கம்ப்ளைண்ட் பண்ணல. இதுக்கு முன்னாடி இந்த கேஸ் நடத்துனது வந்து இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணனும் எஸ்ஐ ஏசி செந்தில்குமார், இந்த ரெண்டு பேரும் அவன்கிட்ட கமிஷன் வாங்கி வாங்கி எங்கள் அப்பாவை ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி பிசிஆர் கேஸ் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பாட்ட அவன் லஞ்சம் கேட்டிருக்காங்க. அந்த ஆடியோ எங்கள் அப்பா வச்சிருக்காரு. இந்த ஏசி செந்தில்குமார் எங்கள் அப்பாட்ட வந்து ஒரு லட்ச ரூபா நீங்கள் கொடுங்க, இந்த கேஸை நான் முடிக்கிறேன்னு சொல்லி வச்சிருக்காரு. அந்த ஆடியோ எங்கள்கிட்ட இருக்கு. எங்கள்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருந்தும் எங்களுக்கு நியாயமே கிடைக்கல. அவர் வந்து நான் என்னை கொலை படிக்க நடக்க நாங்கள் எல்லா ஆடியோவும் வச்சிருக்கோம். அப் எங்கள்ட்ட எல்லா ப்ரூஃபும் இருந்து எங்களோட எந்த கேஸும் அவங்க எடுக்கவே இல்லை.
இந்நிலையில் ஜாகிர் ஹுசேனை கொலை செய்ததாக சொல்லி அதே பகுதியைச் சேர்ந்த அக்பர் ஷா மற்றும் கார்த்திக் ஆகிய இருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார்கள். முக்கிய குற்றவாளியாக குற்றம் சாட்டப்படும் நபர் தற்போது வரை தலைமறைவாக இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்படும் அடுத்த கட்ட விசாரணையில்தான் ஜாகிர் ஹுசேனின் கொலை தொடர்பான முழு உண்மையும் வெளிவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.